பொள்ளாச்சியில் இளம்பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தின் பரபரப்பு அடங்குவதற்கு முன்னரே மற்றும் ஒரு கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோவையில் தனியார் கல்லூரி விடுதியில் தங்கி படித்து வந்த மாணவி ஒருவர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு திடீரென மாயமானார். அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. மாணவியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் பொள்ளாச்சி அருகே உள்ள பூசாரிப்பட்டியில் மாணவி கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மாணவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். கொலை செய்யப்பட்ட மாணவியின் செல்போன் சிக்னலை பயன்படுத்தி ஒட்டன்சத்திரம் அருகே பாச்சலூர் பகுதியில் சதீஷ் என்ற அப்பெண்ணின் உறவினரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கைதான நபரிடம் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இறந்த மாணவியும் சதீஷும் சிறுவயதிலிருந்தே காதலித்து வந்ததாகவும், ஆனால் மாணவியின் பெற்றோர் திருமணத்திற்கு மறுத்ததால் சதீஷ் வேறு திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. சதீஷ் வட்டி தொழில் செய்து வந்ததும் காதலித்த காலத்தில் மாணவிக்கு நகைகள் வாங்கி கொடுத்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் மாணவிக்கு வேறு ஒருவருடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டதால் தனது நகைகளை தரும்படி மாணவியிடம் கேட்டுள்ளார் சதீஷ். அதனால் இருவருக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தன்று மாணவிக்கு போன் செய்த சதீஷ்குமார் கல்லூரிக்கு சென்று தனது காரில் அழைத்து சென்றுள்ளார். பூசாரிப்பட்டி அருகே சென்றபோது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கொலை செய்யும் நோக்கில் சென்ற சதீஷ்குமார் பாலியல் வன்கொடுமை செய்த பிறகு மறைத்து வைத்திருந்த கத்தியால் மாணவியின் கழுத்தில் குத்தியுள்ளார். இதில் மாணவி சம்பவ இடத்திலேயே இறந்ததால் உடலை புதருக்குள் தள்ளிவிட்டு தப்பியோடியது தெரியவந்துள்ளது.
இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். பொள்ளாச்சினாலே இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இப்போது நிறைய ரேப் அண்ட் மர்டர் நிறைய நடக்குது. ஆனால் இதுக்காக தமிழக அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்குதுங்கிறது தெரியல. ஆனால் நேற்று நாங்கள் காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் கணேசன் சார் எங்கள் கூடயே தான் இருந்து எல்லாமே ஃபுட்டேஜஸ் எல்லாமே பார்த்தாங்க.
இதற்கிடையே உயிரிழந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டது பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரியவந்துள்ளது. மேலும் கொல்லப்பட்ட மாணவியின் கழுத்து, மார்பு என மூன்று இடங்களில் கத்தியால் குத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரேத பரிசோதனை நிறைவுற்றதை அடுத்து கல்லூரி மாணவியின் உடலை அவரது பெற்றோரிடம் போலீசார் ஒப்படைத்தனர். இந்த சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். கல்லூரி மாணவி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் வருத்தத்தை விட கோபத்தை அதிகப்படுத்தியுள்ளது என்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் கூறியுள்ளார்.
இதயத்தை உலுக்குகிறது.
பதட்டமாக இருக்கே அப்படிங்கிறதெல்லாம் விட அதிகமாக கோபம் வருதுங்க. ஏன்னா இன்னும் அதிகரிக்க வேண்டிய ஒரு பாதுகாப்பை இன்னும் குறைத்து கொண்டு வருவது மாதிரி ஒரு உணர்வு வருகிறது. என்ன வேலை நடந்தாலும் மக்களுக்கு மிஞ்சிய வேலை ஒன்றும் முக்கியமான வேலை இல்லை. அது வந்து தய தயவு செய்து காவல்துறையை அரசு ஏவல் துறையாக உபயோகிக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, துடியலூரில் ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை, கல்லூரி மாணவி வன்கொடுமை செய்து கொலை என தொடரும் சம்பவங்களால் கோவை மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.